Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஜூன் 22 எங்கள் தலைவர் தளபதி அவர்களோட 51வது பிறந்த நாள் விழா. தமிழ்நாட்டில் நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா 365 நாளும் பார்த்திங்கன்னா தளபதியோட பிறந்த நாள் பேரை வச்சு நாங்கள் நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணுவோம். ஸோ தமிழகத்தில் அது ஒரு திருவிழா, ஒரு கொண்டாட்டம், ஒரு வெல்ஃபேர் டேனே பார்த்தீங்கன்னா ஜூன் 22 நாங்கள் டிக்ளேர் பண்ணிட்டோம். எங்கள் தோழர்கள் எல்லாரும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தை விட ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் தமிழகத்தில் பல மாவட்டத்தில், தமிழ்நாடு மட்டும் சொல்ல முடியாது, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி பல இடத்துல நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வருஷம் அதாவது ஜூன் 22 51வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தில் பல பிளான் இருக்குது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சி. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி வர ஒரு பிறந்த நாள். So next year maybe election முடிஞ்சு வரலாம், ஜூன் மாதம் அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதுதான் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வர பிறந்த நாள். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா தமிழகம் ஃபுல்லாக இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் தாக்கம் இருக்கும். ஸோ தோழர்கள், நம்ம ரசிகர்கள், எல்லா தொண்டர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். ஆனால் திமுக ஏன் இதை இவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்க ஜூன் 22 நம்ம தலைவரோட பிறந்தநாள்ன்றதை அவங்க பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது, அந்த பிறந்த நாளுக்கு அப்புறம் இந்த மனிதர் பிரச்சாரத்துக்கு வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் இப்போவே தாக்கம் பயங்கரமாக இருக்குது, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி நிறைய பேச்சுக்கள்லாம் அடிப்படுது. ஸோ இதுக்கு நடுவில் அந்த லோக்கல், அதாவது இந்த வட்டம் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், வட்ட செயலாளர்னு சொல்லுவாங்க, வார்டு உறுப்பினர், இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வட்ட செயலாளருக்கே பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து அழுத்தங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு கொடி வைக்கக்கூடாது, ஒரு பேனர் வைக்கக்கூடாது, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்களோட படம் எங்கேயும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இது நான் பேச்சாலாம் சொல்லுங்க, ஆதாரத்தோடு சொல்கிறேன். நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நிறைய கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுவும் சேப்பாக்கம் தொகுதி, அது யார் தொகுதின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணை முதலமைச்சர் யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. இப்போ இருக்கிற துணை முதலமைச்சர் நம்ம சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட தொகுதி சேப்பாக்கம் தொகுதி. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ ரொம்ப டஃப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் கொடுத்துட்ருக்காங்க. சென்னை தெற்கு மாவட்டம் நினைக்கிறேன், அங்கே மாவட்ட செயலாளராக இருக்கிறது நம்மளோட நண்பர் தான் திலீப் குமார் அவரோட பேர், வழக்கறிஞர். அவரோட தலைமையில் நிறைய நலத்திட்ட உதவிகள், அவர் இதுக்கு முன்னாடி பகுதி செயலாளராக இருந்திருக்காரு, ஸோ மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அந்த மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்களோட கையால் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்ன்றதை அங்கீகாரமாக வாங்கி இப்போ அவரோட ஒர்க்கு, ஃபீல்டு ஒர்க்கு பயங்கரமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஏரியாவில் மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பேக் டு பேக் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட பிறந்தநாள் வருது ஜூன் மாதன்றனால தமிழ்நாட்டில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா பேனர்ஸு, நலத்திட்ட உதவிகள்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதை முன்னிட்டு தான் இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது துறைமுகம் தொகுதியில் கிட்டத்தட்ட 14 குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ முன்பணம் கட்டி ஆட்டோ வாங்கி கொடுத்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் நடந்துட்டு வருது. ஸோ அந்த பேனர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சேப்பாக்கம் தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா திலீப் குமார் அவரோட தலைமையில் நிறைய நிர்வாகிகள், வார்டு அதாவது வட்ட நிர்வாகிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேனர்ஸ் எல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது சுற்றி சுற்றி ஒட்டுறாங்க. நம்ம பசங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, எல்லா இடத்துலையும் சுற்றுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தலைவரோட முகம் தான் இருக்கணும்னு சொல்லி அந்தந்த தொகுதியில் ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பேனர் ஒட்டி முடிச்சிட்டாங்க. ஒட்டி முடிச்சு 2 நாளாக சோஷியல் மீடியாவில் நானும் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. மூணாவது நாள் ஒரு மெசேஜ் வருது. அதாவது இதை ஒட்டி மூணாவது நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பேனர் சென்டரில் கிழிக்கிறாங்க. லைனாக கிழிச்சு ஒரு கோடு போட்டு வச்சுருக்காங்க. தலைவரோட முகத்திலெல்லாம் கோடு போட்டு வச்சுருக்காங்க. யார் கிழிச்சது என்னன்றதே தெரியல. இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம தோழர்கள் எல்லாருமே வேற ஒரு பேனர் அடித்து அதே இடத்துல ஒட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மீதி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பார்ட் பார்ட்டாக ஒரு 5-6 பேனர்லாம் ஒட்டிட்டாங்க. ஒட்டி முடிச்சிட்டாங்க. ஒரு நைட்டு ஒரு 8:30 மணி இருக்கும், 8-8:30 போல் பார்த்தீங்கன்னா அந்த பேனர்லாம் ஒரு 5-6 பேர் வந்து கிழிக்கிறாங்க. அவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன், கோகுல், வெங்கட்டு, ரஞ்சித், இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது கிழிக்கிறாங்க. இந்த பேர்லாம் எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி ஒருத்தர் அவங்க கிழிக்கிறத நேரில் பார்த்துருக்காரு. ஸோ இந்த மகேந்திரன் இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள். இதை பார்த்த உடனே இமீடியட்டாக அந்த நம்ம நிர்வாகி போய் மாவட்ட செயலாளர்கிட்ட திலீப் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம பேனர்ஸ் எல்லாம் கிழிக்கிறாங்க, கிழிச்சு அந்த சைடு தூக்கி போடுறாங்க பேனர்லாம், என்ன பண்ணலாம்? ஆனால் போஸ்டர் கிழிச்சா கூட பரவாயில்லங்க, அது ஒரு நாள் 2 நாள் இருக்கு. ஆனால் பேனர் ஒட்டின பேனரை கிழிக்கிறாங்க. முக்கியமாக தலைவரோட முகத்துலலாம் கோடு போடுறது, ரெண்டாக கிழிக்கிறது, தூக்கி போடுறது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை நேரில் பார்த்துருக்காங்க. ஸோ இமீடியட்டாக நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா மகேந்திரனுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. எதுக்கு நீங்கள் கிழிச்சிங்க, யார் சொல்லி கிழிச்சிங்கன்றது கேட்கும்போது அவர் அங்கேருந்து நக்கலாக பதில் சொல்கிறாரு. என்னென்னா வட்ட செயலாளர் சொல்லி தான் கிழிச்சோம். எப்படி திமுகவோட வட்ட செயலாளர், அது 114 ஏதோ ஒரு வட்டம் வருது, அந்த டிவிஷன் சேப்பாக்கம் தொகுதியில் திருவல்லிக்கேணின்னு நினைக்கிறேன், சேப்பாக்கம் தொகுதி அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனாக சொல்கிறாரு, வட்ட செயலாளர் அவர் பேர் கூட தமிம் அன்சாரின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் சொல்லி தான் நாங்கள் கிழிச்சோம், நாங்கள் தான் பண்ணோன்ற மாதிரி தைரியமாக சொல்கிறாங்க. அந்த விஷயமெல்லாம் நம்ம தோழர்கள் பார்த்திங்கன்னா ப்ரூஃபெல்லாம் கலெக்ட் பண்ணி அது ஒரு லெட்டரை எழுதி அங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனில் திலீப் குமார்ன்ற ஒரு அட்வொகேட் தான் நம்ம மாவட்ட செயலர், அந்த டீம் எல்லாருமே போய் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற நம்ம வட்ட நிர்வாகிகள்லாம் போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. திமுகவை சேர்ந்த இவங்கவுங்க பண்ணியிருக்காங்க, வட்ட செயலாளர் அவர்களோட தூண்டுதலில் நடந்திருக்குன்னு சொல்லி நிர்வாகிகள்லாம் பேர் எழுதி சைன் எழுதி கொடுத்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்களா இல்லையான்றது நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடுன்றது நமக்கு தெரியும், ஜனநாயகம், யார் வேணால் என்ன வேணால் பேசலாம், எப்படி வேணால் இருக்கலாம், சுதந்திரம் அவ்வளோ ஃப்ரீடம் இருக்குதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்களே தவிர அதெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் சொல்லலாம். 234 தொகுதியில் பல தொகுதிகளில் நம்ம தலைவர் தளபதியோட தண்ணீர் பந்தல்கள் கிழிக்கப்பட்டிருக்கு, உடைக்கப்பட்டிருக்கு, எரிச்சிருக்காங்க, பானையை உடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல கசப்பான அனுபவம் நடந்திருக்கு. எனக்கே பார்த்தீங்கன்னா அயனாவரம் ஆஸ்பர் கார்டன், அதான் எம்எல்ஏ இருக்கிற ஏரியா, திமுகவோட எம்எல்ஏ இருக்கிற ஏரியா, அந்த சைடு ஒரு காலனி இருக்குது, அங்கே நிறைய மக்கள் வாழ்கிறாங்க, அங்கே கிரவுண்ட் இருக்குது, நிறைய பசங்க ஸ்போர்ட்ஸ் கோச்சிங்லாம் எடுக்கிறாங்க. அங்கே நாங்கள் தண்ணீர் பந்தல் வைக்க நினச்சோம், எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கல. கேட்டால் அங்கே எம்எல்ஏ இருக்கிற ஏரியா, அங்கே நீங்கள் தண்ணீர் பந்தல் வைக்கக்கூடாதுன்றாங்க. ஸோ அது இதோட மோட்டிவேஷன் என்ன என்ன இவங்க நினைக்கிறாங்க? இந்த பேனரை கிழிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு அச்சமும் ஒரு பயமும் அவங்க மைண்டுக்குள்ளே வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இன்னும் நாங்கள் மைக்கை பிடிச்சி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்கன்னா இது கேட்டால் தலைமையிலேருந்து உத்தரவு வந்திருக்கு, லோக்கல் ஸ்டேஷனுக்கே சொல்கிறாங்களாம், அவங்கள விஜய் அவர்களோட முகம் எங்கேயும் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, எதுக்குமே பர்மிஷன் கொடுக்காதீங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எங்கே வேணால் கொடி வைக்கலாம், பல கட்சிக்காரங்க கொடி வச்சுருக்காங்க. எப்போ நாங்கள் கட்சி ஆரம்பித்தோமோ அப்போவே ஒரு அறிவிப்பு வருது, பொது இடங்களில் கொடிகளை வைக்கக்கூடாது. இருந்தாலும் பல இடங்களில் இப்போவும் திமுகவோட கொடிகள் பறந்துட்டுருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட கொடிகள் வைக்க பர்மிஷன் இல்லை, போர்டு வைக்க பர்மிஷன் இல்லை, திட்டங்கள் பண்ண பர்மிஷன் இல்லை, தண்ணீர் பந்தலுக்கு பர்மிஷன் இல்லை. ஏன்? எதனால்? யார்கிட்ட கேட்குறது? எவ்வளோ போராடுறது? லீகலாக கேஸ் எல்லாம் போட்டு தான் இருக்கும், கேஸ் எல்லாமே மூவ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ இதுக்காக போய் கோர்ட்டில் ஃபைன் பண்ண கேஸ் போட்டு நம்ம பேக் டு பேக் அது போகிறதுன்ற பெரிய ப்ராசஸ். ஸோ எல்லாருக்குமே இருக்கிற சுதந்திரம் எதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது? நாங்கள் மக்கள் சேவை தானே பண்ண வந்திருக்கோம். இதெல்லாம் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டுருக்குன்ட்டு. இப்போ பேனரை கிழிக்கிறாங்க, நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம். ஸோ ஒரு அச்சத்தை க்ரியேட் பண்ணுறாங்க. லோக்கலில் ஒரு வட்டத்திலே இந்த அளவுக்கு எங்களை ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னா இன்னும் போக போக என்னென்ன விஷயங்கள் வரப்போகுதுன்றது தெரியல. ஸோ திலீப் குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா பல இடத்துல மருத்துவ முகாம், அதாவது சேப்பாக்கம் தொகுதியை டார்கெட் பண்ணி பல இடத்துல லோக்கல் ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் சிகிச்சை, பல் மருத்துவம், அதாவது என்னென்ன நோய் இருக்குது அந்த எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம் எல்லா டிவிஷன்லேயும் போட்டிருக்காரு. ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாதுங்க, சேப்பாக்கம் தொகுதியில் இருக்க எல்லா வார்டிலையும் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் ஒன்று இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். எல்லாருமே சொல்கிறாங்க தலைவர் தளபதி எந்த தொகுதியில் நிற்பார், இவரை எதிர்த்து நிற்பார், அவரை எதிர்த்து நிற்பாரா, நிறைய பேச்சுக்கள்லாம் அடிப்படுது. இப்போ சொல்கிறேன், 234 தொகுதியிலும் எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி தான் நிற்க போகிறாரு. அவரோட முகத்துக்கு தான் ஓட்டு. சேப்பாக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நின்னாலும் அதுக்கு எதிர்த்து விஜய் அவர்கள் தான் நிற்க போகிறாரு. கொளத்தூரில் ஸ்டாலின் அவர்கள் நின்னாலும் அதை எதிர்த்து தளபதி விஜய் அவர்கள் தான் நிற்க போகிறாரு. காரணம், எங்கள் நிர்வாகிங்க யார் நின்னாலும் அது எங்கள் தலைவரோட முகம், பிராண்ட். அவருக்காக தான் ஓட்டு, அவரை வச்சு தான் ஓட்டு கேட்க போகிறோம், அவரை முன்னிறுத்தி தான் எல்லாமே நடக்க போகுது. ஸோ அவருக்கு தான் எல்லா ஓட்டுகளும் விழப்போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழக மக்கள் எல்லாரும் சந்திக்க போகிறாங்க. ஸோ யோசிக்க, மக்கள் தான் யோசிக்கணும், இந்த அளவுக்கு எங்கள் இந்த பசங்களை அமுக்குறாங்களே, அப்போ இவங்க வந்தால் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அதனால பயப்படுறாங்க. எப்போவுமே ஸ்டாலின் அவர்கள்லாம் மைக்கை பிடிச்சி பேசுகிறாரு, இப்போ வந்தவங்கெல்லாம் முதலமைச்சர் ஆசைப்படுறாங்க, நான் தான் ஜெயிப்பேன்றாங்க. அவங்க அமைச்சர்களும் ஆபாச பேச்சாளர்கள் எல்லாருமே இதுதான் பேசிக்கிறாங்க. இப்போ வந்தவங்களாம் முதலமைச்சர் ஆக போகிறாங்க, எங்களை பார்த்து நீங்கள் பயப்பில்லைன்றீங்க, நான் எங்களை ஒரு ஆளாக மதிக்கலன்றீங்க, எங்களெல்லாம் சின்ன பசங்கன்றீங்க, என்னென்னமோ சொல்லி கிண்டல்லாம் பண்ணுறீங்க. அப்புறம் இந்த வேலை, இதுக்கு பேர் என்ன தெரியுமா? நானும் ரவுடி தான் படத்தில் விஜய் சேதுபதி சொல்லுவார், இதுக்கெல்லாம் பேர் எச்ச.
மோதுறதா இருந்தால் களத்தில் இறங்கி 2026 எலெக்ஷன் வருதுல, மக்களை போய் சந்தித்து ஓட்டு கேட்டு அந்த ஓட்டு கள்ள ஓட்டு போடாமல் மக்கள் நியாயமாக ஓட்டு போட்டு அந்த நம்பர்ஸில் ஜெயிச்சு காட்டுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். திமுக ஒரு வெயிட்டான கட்சி, 75 வருஷ காலத்தோட ஒரு பாரம்பரியம், அவங்கள அழிக்க முடியாதுலாம் சொல்கிறீங்களே, அந்த ஓட்டில் ஜெயிச்சு காட்டுங்க. 128 இடத்துல நாங்கள் கவுன்சிலர், வார்டு மெம்பர், உறுப்பினர் ஆயிருக்கோம் விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது. ஸோ இது எங்களோட சாம்பிள் தான். நாங்கள் ஒரு 160 இடத்துல நின்று 128, 29 இடத்துல ஜெயிச்சிருக்கோம் லோக்கல் பாடி எலெக்ஷனில். இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான், அரசியல் கட்சி ஆரம்பிக்காமலே எங்களுக்கு கிடச்சதுக்கு. அப்போது இப்போ பாருங்கள், இப்போ நாங்கள் பண்ணுற நிறைய விஷயங்கள், நிறைய திட்டங்கள்லாம் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு. நாங்கள் களத்தில் இறங்க தான் போகிறோம், மக்களை சந்திக்க தான் போகிறோம், ஓட்டு கேட்க தான் போகிறோம். திமுக குடும்பத்தில் இருக்கிறவங்களே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போர் அடிச்சு போச்சுப்பா, அவங்க இவங்க மாறி மாறி வந்து புது ஒரு இளைஞர்கள் வரட்டும், பசங்க வரட்டும், நீங்கள் வாங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மக்கள் இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் களப்பணியில் இறங்கிட்டோம். இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது, திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் இருக்குன்றத இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே என்ன நினைக்கிறீங்க? சேப்பாக்கம் தொகுதி யாரோட தொகுதின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே இந்த விஷயம் நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் பல இடத்துல இந்த மாதிரி அழுத்தங்கள் நடக்கும். நம்ம தோழர்கள் எல்லாம் இதை தாண்டி தான் வரணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வருங்காலத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் எங்கள் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.